திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு திருவாசகம். திருவாசகத்தை படிக்கிறது பெருசல்ல, அதோட பொருள் உணர்ந்து, சொல்லின் பொருள் உணர்ந்தால்தான் பயனடைய முடியும். அதனால் அதை புரிஞ்சிக்கிற வகையில் மாணிக்கவாசகர் உணர்ந்து உணர்த்திய சிவனுடைய அருமை பெருமைகளை எளிய தமிழில் தான் எழுதியிருக்காரு. ஆனாலும் இன்னும் எளிமையாக அனைவருக்கும் புரியும் வகையில் விளக்கவே இந்த வீடியோவை நான் பதிவிட்டிருக்கேன். திருவாசகத்தில் முதல் பகுதியாக இருக்கக்கூடிய சிவபுராணத்தோட விளக்கத்தை தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்க போகிறோம். இன்று பகுதி ஒன்றில் திருவாசகம் என்ன, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். உங்களால் திருவாசகத்தையே ரசிக்க முடியலை அப்படின்னா உங்களால் வேற எதையுமே ரசிக்க முடியாது அப்படிங்கிறதான் அந்த வாசகத்தோட பொருள். ஆன்மாக்களின் பிறப்பு வகை, பிறப்பறுக்கும் முறை ஆகியவற்றையெல்லாம் எட்டாம் திருமுறையாக கருதப்படும் திருவாசகத்துள் மாணிக்கவாசகர் மிகவும் அற்புதமாக கூறியிருக்கிறார். மனிதன் சொல்ல சிவனே தன் கைப்பட எழுதியதுதான் திருவாசகம். தொல்லை ஈரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். இதோட பொருள், தொல்லைகள் நிறைஞ்ச பிறவிகள் நிறைய இருக்குது. ஏழு ஏழு ஜென்மம்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி அடுத்தடுத்த பிறவிகள் இல்லாமல் இந்த பிறவியோட நம்ம ஆத்மாவுக்கு முக்தி நிலையை கொடுக்கறது தாங்க தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே அப்படிங்கிற வரிகளோட பொருள். எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். திருவாசகத்தை தேனோட ஒப்பிடுறாரு. ஏன்னு தெரியுங்களா? தேன் எப்படி தன்னில் வச்ச பொருளை கெடாமல் வச்சுக்குதோ அதுபோல் திருவாசகத்தை உணர்ந்து படித்தவங்க என்னைக்குமே வாழ்க்கையில் கெட்டு போனதா வரலாறே இல்லைங்க. திருவாதவூர் வண்டு திருப்பெருந்துறை சென்று குருமணியாக வந்த இறைவனின் பாத மலரிலிருந்து எடுத்த தேன் தான் திருவாசகம். அதுவும் நம் ஆன்மாவை பக்குவப்படுத்தி கெடாமல் கரை சேர்க்கும். இந்த வாத ஊர் வண்டும் தேன் பெருகச் சென்று தேன் ஆகியதே அப்படின்னு மாணிக்கவாசகர் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்களா? பகுதி இரண்டில் சிவபுராணத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தஞ்சு வரிகளோட விளக்கத்தை வந்து நான் உங்களுக்கு பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.